மனிதன் யாரென்று உலகில் யாருக்கும் தெரியாது. அவன் உருவம் கண்டு இவன்தான் என்று சொல்லிவிடாதே, அவனை தள்ளிவிடாதே. சொல்லிவிடாதே, அவனை தள்ளிவிடாதே. மனிதன் யாரென்று உலகில் யாருக்கும் தெரியாது. மனிதனை படைத்த கடவுள் அவனை மண்ணென்று சொன்னாரே. அவன் மண்ணென்று கண்டும் தேடியே வந்து ஜீவனை தந்தாரே. உறவும் அன்பும் உள்ளவன் மனிதன் என்பதை மறவாதே. அவன் பழக்கம் கண்டு இவன்தான் என்று சொல்லிவிடாதே, அவனை இழந்து விடாதே. மனிதன் யாரென்று உலகில் யாருக்கும் தெரியாது. அவன் உருவம் கண்டு இவன்தான் என்று சொல்லிவிடாதே, அவனை தள்ளிவிடாதே. சொல்லிவிடாதே, அவனை தள்ளிவிடாதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். மனிதனை படைத்த இறைவன் ஒரு நாளும் தான் படைத்த மனிதனை அவர் தள்ளிவிடுவதே இல்லை, பாரபட்சமும் காண்பிப்பதில்லை. எல்லோரையும் ஒரே மாதிரியாக நேசிக்கிற ஆண்டவர் தாமே நாமும் அவரை ஒரே நோக்கத்தோடு கூட ஆராதிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். இறுதி வரை அந்த ராஜ்யத்துக்கு, அவர் ஸ்தாபிக்கிற ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் வாழ வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகிறார். ஆனால் அவர் படைத்த மனிதன் ஆகிய நாமோ நமக்குள்ளே அநேக வேறுபாடுகளோடு இருக்கிறோம். இந்த ஸ்பிரிச்சுவலாக திங்க் பண்ணும் பொழுது மூன்று விதமான மனிதர்களை பவுலடியார் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்கிறாரு. ஒன்று, ஜென்ம சுபாவம் உள்ள ஒரு மனிதன்.
இன்னொன்று ஆவியிற்கு உரிய ஒரு மனிதன், பரிசுத்த ஆவியினால் நிறைந்த ஒரு மனிதன். இன்னொரு மனிதன் இரண்டுக்குமே அக்கறையற்றவனாக, எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் கற்றறியாத ஒரு மனிதனை போல இருக்கிறான். அதை நம்ம மூன்று தலைப்பில் சொல்லணும்னா, saved person, unsaved person, immatured person, மூன்று வகையில் சொல்லலாம். ஆண்டவரின் ரட்சிப்பை பெற்று பரிசுத்தாவினால் நிரம்பின ஒரு மனிதன், அவன் சேவ்டு பர்சன் சொல்லலாம். அன்சேவ்டு பர்சன்னா எல்லாமே தெரியும், ஆனால் ஜென்ம சுபாவம் தான் தலை தூக்கி நிற்கும். பரிசுத்தாவிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாதபடி தன்னுடைய வாழ்வை அர்த்தமற்றதாக்கி கொள்கிற அன்சேவ்டு பர்சன். மூணாவது மனிதன் வார்த்தையும் தெரியாத எதுவுமே இல்லாதபடி பாலுண்ணுகிற குழந்தை போலவே காலம் முழுசும் வாழ்ந்து மடிந்து போவன், அவன் இம்மெச்சூர்டு பர்சன். இந்த மூன்று நிலைகளிலே நான் எந்த நிலையை அடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்றால், த ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருக்கணும். அவன் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறவனாக இருக்க வேண்டும். அவனே தேவராஜ்யத்தின் புத்திரராக மாற முடியும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய குழுக்களிலும் கூட இப்படித்தான் இருக்கிறோம். இந்த ஜென்ம சுபாவங்கிறது என்னதான் ஆவிக்குரிய விதத்தில் நம்ம வளர்ந்தாலும் மனம் திரும்பினாலும் அது உள்ளுக்குள்ளே வந்து தூங்கிக்கிட்டே இருக்கும். எப்போ விழித்தெழும்னே தெரியாது. சொல்லுவோம் சில நேரம், நல்லா தானே இருந்தேன், திடீர்னு இப்படி சவுண்டை இவ்வளோ கோவப்பட்டானேன்னு சொல்லி நினைப்போம். அவனுக்குள்ளே இருக்கிற ஜென்ம சுபாவம். இவனை நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்தேனே, இப்படி தீமையான எண்ணம் வந்துருச்சே, எதிர்பார்க்கவே இல்லையே, அவனுக்குள்ளே இருக்கிற ஜென்ம சுபாவம். அந்த ஜென்ம சுபாவத்தை மாற்றுகின்ற ஆண்டவருடைய சுபாவத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அதாவது தன்னுடைய ஜாதியின் அடிப்படையிலே, படிப்பின் அடிப்படையிலே அதுதான் அவனுக்கு பெருசாக தெரியும். அவனுக்கு ஜாதி இல்லைப்பா, அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரே ரத்தம், இயேசு கிறிஸ்துவாலே கழுவப்பட்ட பொழுது அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கும். அப்போ எல்லாருக்குள்ளேயும் ஓடுறது ஒரே ரத்தம், அது மாம்சத்தின் ரத்தம் அல்ல, ஆவிக்குரிய ரத்தம். அப்போ நம்ம எல்லாரும் சகோதர சகோதரிகள், ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொன்னோம்னா அவனுக்கு அது பைத்தியமாக தெரியும். ஏன்னால் அவன் ஜென்ம சுபாவத்திலே அடிமைப்பட்டிருக்கிறான். நமக்கு அது ரொம்ப விசித்திரமாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு நம்ம செய்கிறது பைத்தியமாக தோன்றும். காரணம், ஆவிக்குரியவர்களை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவைகளை ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். அதை ஆராய்ந்து நிதானித்து அறிய வேண்டும். ஏன்னால் ஆவிக்குரியது, ஆவியே மட்டும் இல்லாத பொழுது எப்படி ஆராய்ந்து நிதானிக்க முடியும்? அதில் பிரியமே கொள்ள மாட்டான் என்று சொல்லி இந்த ஜென்ம சுபாவம் உள்ள ஒரு மனிதனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார்.
இன்றைக்கு இந்த குரூப்பில் நான் இருப்பேன்னா, இந்த லிஸ்ட்டில் நான் இருப்பேன்னா, அடுத்த வசனம் சொல்லுது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். டப்புன்னு போட்டு உடைச்சிட மாட்டேன். ஆராய்ந்து நிதானிக்கிற ஒரு கிருபையை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிறார். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அவனை புரிந்து கொள்ள முடியாது மற்றவனால். இன்னும் இவன் எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு அசிங்கமாக பேசினாலும் மனத்தாழ்மையோடு கூட இருக்கிறானே, எப்படி இவனால் முடியுது? அதை புரிந்து கொள்ளவே முடியாது. காரணம், ஆவிக்குரியவன் தான் ஆவிக்குரியவனை புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவருடைய கரத்தில் இன்றைக்கி நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். இன்னொரு குரூப்பு நம்ம வரவே கூடாது. அது கார்னல் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் இம்மெச்சூர்டு பர்சன். எதை சொன்னாலும் அவன்கிட்ட வளர்ச்சியே இருக்காது. பால் குடிக்கிற பிள்ளை மாதிரியே தான் இன்றைக்கி அன்னைக்கு வரையும் இருப்பான். ஒரு இம்மெச்சூர்டு பேபி எப்படி இருக்குமோ அவன்கிட்ட போய் நான் எதையும் புரிய வைக்க முடியாது. அது மாதிரியே ஸ்பிரிச்சுவல்லி நான் இருப்பேன்னா வேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து கடைப்பிடித்து அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் இல்லாதபடி ஆராய்ந்து நிதானிக்கிற மனிதர்களாக, அமைதி காக்கிறவர்களாக, ஒற்றுமை காக்கிறவர்களாக, பகைமை வெறுக்கிறவர்களாக, ஜென்ம சுபாவத்தை தூக்கி படுகொலைக்குள்ளே தூக்கி போடுகிறவர்களாக காணப்படணும். அப்போ தான் நம்ம குடும்பங்களும் சரி, நம்முடைய திருச்சபையும் சரி, நம்முடைய சமுதாயம் சரி, ஆண்டவருடைய சாயலை உடுத்திக்கொள்ள முடியும். நானும் நீங்களும் இன்றைக்கு அதற்கான பிரயாசங்களை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து ஆண்டவருடைய தூய ஆவியானவருடைய சித்தத்துக்கு உட்படுவோம். கர்த்தர் நம்மை கொண்டு சமாதானத்தை உண்டு பண்ணுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.